ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இட்லிக்கு ஒரு கார சட்னி செய்யலாம் வாங்க. இப்போ வந்து பதினஞ்சு வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து முழுசாக கட் பண்ணி வச்சுருக்குறோம், ஒரு கால் கிலோ. நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். வரமிளகாவை கொஞ்சம் நல்லாவே பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் புளியை எடுத்து போட்டுக்கலாம். முழுசாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும் இந்த சட்னிக்கு. பத்து பல் பூண்டு போட்டிருக்குறோம், அதில் க கட் பண்ணி அதையும் சேர்த்து தான் வதக்கிட்டுருக்குறோம். நல்லா வதக்கிடலாம். இந்த சட்னி வந்து இட்லிக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம இப்போ எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் இல்லை டூர் போகிறோம்னா நைட்டு சட்னி செஞ்சு வச்சிட்டோம்னா இது கெட்டு போகாது ரெண்டு நாளைக்கு. கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போது அதை வந்து நல்லா வதக்கி வச்சிட்டோம்னா ரெண்டு நாளைக்கு கெடாது. நைட்டே நம்ம சட்னி செஞ்சு வச்சுட்டு காலையில் ஒரு இட்லி மட்டும் ஊற்றிட்டு கொண்டு போய்க்கலாம். இல்லை சப்பாத்தி வேணுனாலும் சப்பாத்தி மட்டும் காலையில் செஞ்சு இந்த சட்னியை அப்படியே எடுத்து போய்க்கலாம். வேலை மிச்சமாகும், இது ருசியாகவும் இருக்கும். இப்போ வந்து வரமிளகா வந்து இதில் போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில். இந்த வரமிளகா காரம் இருக்காது, நாங்கள் ஜாஸ்தியாக போட்டிருக்குறோம். நீங்கள் காரம் இருந்துச்சுன்னா உங்கள் வரமிளகா கம்மியாக பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இதில் போட்டுக்கலாம். நல்லா போட்டு இப்போ வந்து கொஞ்சம் மூடி அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சாச்சு. இதை அரைச்சி வச்சதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெரிய வெங்காயம் ஒன்று பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இது போ பெரிய வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு மட்டும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இது நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் போடுறாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து எதுக்காகனா அந்த கார சட்னிக்கு பெரிய வெங்காயம் தாளித்தா நல்லாயிருக்கும், அதுக்காக போடுறோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மா இந்த சட்னி எடுத்து ஊற்றியாச்சு. அதை நான் கழுவி தண்ணி ஊற்றினேன். அதை வந்து நான் வீடியோ எடுக்கிறதுல மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் அதே மாதிரி கழுவி அதை இந்த பவுலை கழுவி அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சிம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இப்போ கொஞ்சம் மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சிடலாம். வச்சு நல்லா மேலே வந்து பாருங்கள், எண்ணெய் மிதங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும், அப்போ தான் கெடாது. புளியும் வச்சதுனால எல்லாமே நல்லா வதக்கிட்டோம் ஃபஸ்ட் டைமும். மறுபடியும் இதை சட்னியும் நல்லா வதக்கி வச்சிட்டோம்னா ரெண்டு நாளைக்கு கேரண்டி, இது கெடவே கெடாது. நீங்கள் நைட்டே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் இட்லி ஊற்றிட்டு தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு ட்ரெயினில் போகிறப்போவோ இல்லை எங்கேயோ கோயில் குளத்துக்கு போகிறப்போ எடுத்துகிட்டு போகலாம். இதை வந்து இப்போ பவுலில் போட்டாச்சு. இப்போ சூடாக இட்லி வச்சு நல்லா பரிமாறிக்கலாம். இது நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.